சென்னை ஏழிலக வளாகத்தில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக முன்னூறுக்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை ஊழியர்கள் கவன ஈர்ப்பு பெருந்துற ஆர்ப்பாட்டத்தினை நடத்தினர் பிரதான கோரிக்கைகளான பழைய ஓய்வூதிய திட்டம் சரண்டர் மீட்பு கிராம உதவியாளர் உரிமை தொகை மீட்பு கிராம நிர்வாக அலுவலர்கள் பாதுகாப்பு நில அளவர் பணிச்சுமை நேரடி நியமனம் பதவி உயர்வு குடிமைப்பணி உள்ளிட்ட பதினைஞ்சு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் அரசுக்கு எதிராக போராட்ட குழுவினர் கோஷங்களை எழுப்பினர் அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு நில அளவை துறை சங்கத்தின் தலைவர் மகேந்திரகுமார் அவர்கள் முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசுக்கு எடுத்துரைத்தார் இதனை அடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய டி ஆர் சையத் அப்தாஹித் கூறியது கூட்டமைப்பு மாநிலம் தழுவிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை சென்னையில் நடத்தி கொண்டிருக்கின்றோம் எங்களுடைய ஃபெடர கூட்டமைப்பின் சார்பாக பன்னிரண்டு சங்கங்களின் உறுப்பினர் சங்கங்களுடைய அனைத்து கோரிக்கைகளையும் ஒன்று சேர்த்து பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழக அரசும் வருவாய் நிர்வாக ஆணையரும் வருவாய்த்துறை செயலாளரும் எங்களுடைய கூட்டமைப்பு நிர்வாகிகளை அழைத்து பேசி அனைத்து கோரிக்கைகளின் மீது ஒரு நல்லதொரு தீர்வினை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம் குறிப்பாக கிராம உதவியாளர் முதல் முதல் மாவட்ட வருவாய் அலுவலர் வரை அனைத்து நிலைகளிலும் பல்வேறு கோரிக்கைகள் நிலுவையாக இருந்து கொண்டிருக்கின்றது ஒட்டுமொத்த வருவாய்த்துறை அலுவலர்கள் அலுவலர்களுடைய கோரிக்கையாக பழைய ஓய்வூதியத் திட்டத்தினை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் இந்த புதிய ஓய்வூதிய திட்டம் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகியவற்றையெல்லாம் ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் சரண்டர் விடுப்பு உரிமையை மீண்டும் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வைத்துள்ளோம் அதே போல அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் அனைத்து மாவட்டங்களிலும் கவுன்சிலிங் முறையை அமல்படுத்த வேண்டும் ஊதிய முரண்பாடுகளை கலந்திட வேண்டும் நில அளவை நில அளவர்களிலும் வருவாய்த்துறை அலுவலர்களிலுமே நிறைய நிறைய ஊதிய முரண்பாடுகள் இருந்து கொண்டிருக்கின்றது அதே போல வருவாய்த்துறையை வந்து தனித்துறையாக இது வந்து பேரிடர் மேலாண்மை மற்றும் அனைத்து விதமான பணிகளையும் கை கொண்டு வருவதற்காக அறிவித்து மேம்பட்ட ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை அனைத்து அலுவலர்களிடம் இருந்து வருகிறது அந்த கோரிக்கையை முதல்வர் அவர்கள் பரிசீலனை செய்து இந்த கடுமையான இடர்பணியை அந்த என்று சொல்வார் இந்த வேலையில் பணிச்சுமையை சுமையை கருத்தில் கொண்டு அனைத்து வருவாய்த்துறை அலுவலர்களுக்கும் ஒரு மேம்பட்ட ஊதியத்தை வழங்க வேண்டும் சிறப்பு துறையாக அறிவித்து மேலும் எங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளின் மீது வருவாய் நிர்வாக ஆணையரும் ஒரு கூட்டமன்ற கூட்டத்தினை அழைத்து பேசிய கூட்டுமன்ற கூட்டத்திலே அனைத்து கோரிக்கைகளுக்கும் விரைவில் ஒரு இறுதி தீர்வு எட்டித்தர வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டம் கேட்டுக் கொள்வோம் நிதி சுமை என்பது அமைச்சர் மற்றும் முதலமைச்சர் அவர்கள் இந்த வந்து சொல்வது தவறு என்றே நாங்கள் கருதுகிறோம் ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அறிவித்த பல்வேறு திட்டங்களை இப்போ செயல்படுத்தி வருகிறார்கள் உதாரணத்திற்கு விடிகள் மகளிர் பேருந்து உள்ளிட்ட பல்வேறு புதிய திட்டங்கள் அனைத்தும் கடுமையான நிதி சூழல் சிக்கலிலும் கூட இப்போது அந்த திட்டத்தை மட்டும் வயதானவர்கள் என்று சென்று விட்டது இந்த மேற்கு வங்கமும் தமிழ்நாடு ஆகிய இரு மாநிலங்கள் தான் அரசு ஊழியர்களிடம் வசூல் செய்த அந்த பழைய ஓய்வு திட்டத்தில் பங்களிப்பு திட்டத்தை தன்னிடமே வைத்துள்ளன இவர்களை பி எஃப்டி ஒப்படைக்கவில்லை என்னும் அந்த நிதியை அப்படி இருக்க சூழ்நிலையில் இது விரைவாக அமல்படுத்துவதால் அவர்களுக்கு ஒரு லகுவான வழியாக இருக்கும் அரசு ஊழியர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் எல்லாருக்கும் எல்லாமுமான திராவிட மாடல் ஆட்சி என்று முன்மாதிரி மாடல் என்று சொல்கின்ற தமிழக முதல்வர் அவர்கள் தாயிலத்தோடு பரிசீலனை செய்து சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தவாறு பழைய உதவித்திட்டம் அமல்படுத்துவது ஒன்றை கிளீர்வாக இருக்கும் இது நிதி சுமை என்பது ஏற்புடையதல்ல ஆர் சையத் அபுதாகிர் மாநில ஒருங்கிணைப்பாளர்